இந்த நாட்டுல எதை செய்தி ஆக்கணும், எதை செய்தி ஆக்கக்கூடாது, எதுக்கு எவ்வளவு வெயிட்டேஜ் தரணும், எந்த நியூஸை எப்ப போடணும், எந்த நியூஸை எவ்வளவு ஆம்பிளிஃபை பண்ணணும் என்றெல்லாம் நிறைய ஃபேக்டர்ஸ் தீர்மானிக்குது. அதோட முக்கியமான ஃபேக்டர் என்னன்னா மதம். அதாவது பாதிக்கப்பட்டவருடைய மதம் என்ன, குற்றம் செய்தவருடைய மதம் என்ன, யாராவது ஏதாவது சாதனை புரிஞ்சுட்டாங்கன்னா அந்த சாதனையை புரிந்தவருடைய மதம் என்ன, இதையெல்லாம் வச்சு பார்த்து தான் அந்த நியூஸை போடலாமா வேணாமா, அப்படி போட்டாலும் எத்தனாவது பக்கத்துல போடலாம், எவ்வளவு பெருசுக்கு போடலாம், எவ்வளவு ஆம்பிளிஃபை பண்ணலாம் என்றெல்லாம் இங்கு தீர்மானிக்கப்படுகிறது. இதுதான் உண்மை. மனுஷனை மனுஷனா பாருங்க, எல்லாத்துலயுமே மதத்தை வந்து புகுத்தாதீங்க என்று நமக்கு பக்கம் பக்கமா பாடம் எடுத்துட்டு அவங்க செய்யறது ஏதோ பாத்தீங்கன்னா அவ்வளோ வேடிக்கையா தான் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சமீபத்துல pahalgam தாக்குதல் நடந்துச்சு. அந்த தாக்குதலின் பொழுது ஒரு இஸ்லாமியர் உயிர் நீத்தார். இந்த இஸ்லாமியர் பாத்தீங்கன்னா லோக்கல்ல ஒரு காஷ்மீரி முஸ்லிம் இந்த தாக்குதலை தடுக்க வந்தார் என்று கூறப்படுகிறது. அவர் ஒரு கொலாட்ரல் டேமேஜாக, ஏன் கொலாட்ரல் டேமேஜ் சொல்றோம்னா தீவிரவாதிகளுடைய ஹிட் லிஸ்ட்ல அவங்க கிடையாது. தீவிரவாதிகளுடைய ஹிட் லிஸ்ட்ல வெறும் காஃபிர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் இல்லையோ அவர்கள் எல்லாம் குறிப்பாத்து கொல்ல வேண்டும் என்று தான் வந்தாங்க. களிமா படிக்க சொன்னாங்க. களிமா படித்து அவர்களுக்கு தெரியல, களிமா படிக்க தெரியல என்றால் அதற்கு பிறகு கொல்லப்பட்டார்கள். இதற்கு நிறைய நேரடி சாட்சியங்கள் நமக்கு பொது வெளியில பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த தாக்குதலை தடுக்க வந்ததும் ஒரு இஸ்லாமியர் தான் தெரியுமா? அதனால தீவிரவாதத்துக்கு மதசாயம் பூசாதீங்க. அந்த இஸ்லாமியரை பத்தி வந்த நியூஸ் தான் எடுத்து பாருங்க, எதை திறந்தாலும் அவரை பத்தி தான் செய்தி. pahalgam தாக்குதலை பத்தி செய்தி போடுறாங்களோ இல்லையோ, அவங்க எப்படி கொல்லப்பட்டார்கள், தீவிரவாதிகளை பத்தி செய்தி போடுறாங்களோ இல்லையோ, இவரை பத்தி தான் ஒட்டுமொத்த நாடும் பேசியது. அரசாங்கம், காஷ்மீர் அரசாங்கமா இருக்கட்டும், நம்மளுடைய ராகுல் காந்தியா இருக்கட்டும், எல்லாருமே அவங்க வீட்டுக்கு போய் விசிட் பண்றாங்க. அவ்வளோ ஒரு ஹைப் கொடுக்குறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அங்க காப்பாத்த வந்தவருக்கு ஒரு மதம் இருக்கு, இஸ்லாமியர் என்ற ஒரு மத சாயத்தோட தான் அழைக்கிறாங்க. ஆனா தீவிரவாதிக்கு மதம் கிடையாது. உன்னுடைய மதம் என்ன மதம் என்ன என்று கேட்டு கேட்டு களிமா படிக்க சொல்லி படிக்க தெரியாது, அவர் இஸ்லாமியர் இல்லை என்று தெரிந்தவுடன் கொன்ற தீவிரவாதிகளுக்கு மதம் கிடையாதான். தாங்கள் எதற்காக கொல்லப்படுகிறோம் என்று தெரியாமல் மாண்டு போன அந்த விக்டிம்ஸ், அப்பா விக்டிம்ஸ், ஹிந்து விக்டிம்ஸ்க்கு மதம் கிடையாது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு மதம் கிடையாது, சுட்டவனுக்கு மதம் கிடையாது, காப்பாத்த வந்தவருக்கு மட்டும் மதம் இருக்கு. சோ இந்த செய்தி அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அதாவது காப்பாத்த வந்ததாக சொல்லப்படுற அந்த இஸ்லாமியருக்கு இந்த ஊடகங்கள் கொடுத்த வெளிச்சம், அதனுடைய ஹைப்பை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நான் இன்னொரு செய்தி சொல்றேன். சமீபத்துல ஒரு பிளைட் காஷ்மீர்ல அது தரையிறங்குமா தரையிறங்காதா என்ற மிகப்பெரிய கேள்விக்குறிக்கு உள்ளானது. தரையிறங்கினா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு நிலையில அந்த பிளைட்டுக்குள்ள இருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை காப்பாற்றியது ஒரு ஹிந்து பைலட். இந்த இடத்துல எதுக்குப்பா மதம் வருது என்று கேட்டால் சொல்றேன் இருங்க. சமீபத்துல Indigo flight six E two one four two டெல்லியிலேருந்து ஸ்ரீநகர் போற ஒரு பிளைட்டு வழியிலேயே ஹெயில் ஸ்டாம்ல மாட்டிக்குது. இந்த பிளேனுடைய முன்பகுதி ஒட்டுமொத்தமாக இந்த ஹெயில் ஸ்டாம்னால பாதிக்கப்படுது. ஒரு சிறிய பகுதி கூட உடஞ்சு போகுது. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல்ல தான் பைலட் பங்குல் நாக் என்பவர் எமர்ஜென்சி அறிவிக்கிறாரு. பிளைட்ல ரொம்ப நிதானமாக ஸ்ரீநகர்ல அந்த பிளைட்டை ஒருத்தருக்கு கூட ஒரு சின்ன பாதிப்பு கூட ஏற்படாத வண்ணம், ஒரு உயிரிழப்பு கூட ஏற்படாத வண்ணம் அந்த பிளைட்டை தரையிறக்கிறாரு. அந்த பிளைட்ல இருந்தா கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஏழு பேசஞ்சர்ஸ்ல இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காஷ்மீரி முஸ்லிம்ஸ். எதற்காக திரும்ப திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்றோம்? இதே இடத்துல அப்படியே கட் பண்ணி ஒரு முஸ்லீம் பைலட், அந்த பெரும்பாலான பேசஞ்சர்ஸ் ஹிந்துக்களாக இருந்தால் Muslim man saved Hindu men என்று B B C article, the Wire article. நான் நினைச்சு பார்த்தா இந்த ஆன்டி நேஷனல் இந்த நியூஸ் பேப்பர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, எவ்வளோ ஆர்டிகல்ஸ் எழுதியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு பார்த்தா ஆர்டிகல்ஸா வந்து குவிஞ்சிருக்கும். YouTube சேனல் முழுக்க நம்ம என்ன பிரிந்தது போரும் என்று அந்த ஒரு மியூசிக் போட்டிருப்பாங்க. இன்ஸ்டா, Facebook, வாட்ஸ்அப் என்று அன்னைக்கு அவர் தான் ட்ரெண்டிங்ல இருந்திருப்பாரு. இதுதான் வந்து ஒரிஜினல் இந்தியா, bjp தான் வந்து இந்த மதச்சார்பற்ற இந்தியாவை கலங்கப்படுத்திருச்சு, அது பண்ணிருச்சு, இதை பண்ணிருச்சு என்று இவங்க ஒரு மிகப்பெரிய கட்டுரையை எழுதியிருப்பாங்க. இவர் ஒரு நேஷனல் ஹீரோ என்று ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த பங்குல் நாக் என்பவர் இந்த விமான ஓட்டுநி சக்சஸ்ஃபுல்லாக தரையிறக்கி யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் பாதுகாத்திருக்காரு. ஓமர் அப்துல்லா அதை பத்தி பேசல, காஷ்மீர்ல யாரும் எந்த மினிஸ்டரும் அதை பத்தி ட்வீட் கூட போடல, இந்த ஊடகங்கள் அதை பத்தி காட்ட கூட இல்ல. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா என்று நம்மில் பலருக்கும் இப்போதான் தெரிய வருகிறது. காரணம், அந்த பைலட் ஒரு Hindu. As simple as that. இதை மறைச்சு பேச ஒண்ணுமே கிடையாது. ஏதோ ஒரு சம்பவம் இப்படி அன்ரிப்போர்ட்டடா போயிருக்கு என்றெல்லாம் அப்படி கிடையாதுங்க. காலாகாலமா இதுதான் நிலை. என்னது, பர்பட்ரேட்டர்ஸ் யாரு, விக்டிம்ஸ் யாரு, இதை பாரு. அதாவது அத்து மீறுபவர்கள், குற்றவாளி யாரு, பாதிக்கப்பட்டவர் யாரு. குற்றவாளி வந்து ஹிந்துவாக இருந்து பாதிக்கப்பட்டவர் எங்கேயாவது ஒரு இடத்துல இஸ்லாமியராக தப்பி தவறி இருந்து விட்டால் அதை ஊதி பெருசாக்கி இஸ்லாமியர்களுக்கு இந்த ஊர்ல பாதுகாப்பே கிடையாது என்று பேசக்கூடிய ஊடகங்கள் அப்படியே மாறாக பாதிக்கப்பட்டவர்கள் இந்துக்களாகவும் குற்றம் செய்தவர்கள் முஸ்லிம்களாக இருந்தால் அதை வந்து பெருசாக போடுறதே கிடையாது. அந்த நியூஸை போட்டாலுமே எப்படி இந்துக்கள் வந்து குற்றவாளிகளாக இருந்தால் அதை எப்படி பெருசுபடுத்தி இந்துக்கள் இஸ்லாமியர்களை ஒடுக்குறாங்க அடக்குறாங்க என்றெல்லாம் போடக்கூடிய ஊடகங்கள் அப்படியே மாறாக இந்துக்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்துக்கள் என்று கூட சொல்ல தயங்கக்கூடிய ஊடகங்கள் தான் இங்கு காலாகாலமாக இருக்கின்றன. அதனால்தான் இந்த செக்யூலர் வியாதி மனநிலை இங்க பலருக்கும் ஒட்டிக்கொண்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே பில்கிஸ் பானு கேஸ் என்னைக்கோ நடந்ததை பத்தி இன்றுமே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்கள் எதுவுமே, ராஜஸ்தான்ல கன்னையாலால் என்ற ஒரு டெய்லர் அவர் வந்து ஒரு சிலரால படுகொலை செய்யப்படுறார். அது யார் என்று உங்களுக்கே தெரியும். சந்தன் குப்தா என்று யூபியில twenty sixth January Republic Day அன்னைக்கு திரங்கா யாத்ரா, அதாவது மூவர்ண கொடி யாத்திரை சென்றவரை எங்க ஏரியாக்குள்ள நீ எப்படி மூவர்ண கொடி எடுத்துட்டு வருவ என்று அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதை பத்தி பேசுறது கிடையாது. இங்க தொடர்ச்சியாக ஹிந்து விக்டிம்ஸ் என்பவர்கள் ஒரு செய்தியாக கூட மாறுவது கிடையாது, சிம்பத்தி கிடையாது, ஒண்ணு கிடையாது. ஆனா மாறாக இஸ்லாமியர்கள் மேல ஒரு சிறு துரும்பு பட்டாலும் போதும் அதை ஊதி பெரிதாக்கி இந்த நாடே இஸ்லாமியர்களுக்கு விரோதமானது என்று சித்தரிக்கக்கூடிய ஒரு முயற்சி, ஒரு பெய்டு அஜெண்டா இங்கு நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த அஜெண்டாவை முறியடிப்பது என்பது சாதாரணம் கிடையாது, ஒரு மிகப்பெரிய எக்கோசிஸ்டம் இது. இதற்கு மாறாக இங்கு நடுநிலையாக செயல்படக்கூடிய ஊடகங்கள் நிறைய வேணும். நியூஸை நியூஸா ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஊடகங்களாவது வேணும். மக்களாகிய நாம் இந்த மாதிரி propaganda சேனல்ஸ் யாரெல்லாம் ஒரு சார்பாக செயல்படுகிறார்களோ அவர்களை புறக்கணிக்க வேண்டும். அதுதான் குறைந்தபட்சமாக நம்மளிடமிருந்து இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு. நீங்க அந்த சேனலை திரும்ப திரும்ப போய் பார்த்துக்கிட்டு அவர்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷனையும் வியூவர்ஷிப்பையும் ஏற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஆமா இதுக்கு தான் மார்க்கெட் இருக்கு என்று அவங்க திரும்ப திரும்ப ப்ராபகேண்டாவை அதிகமாக செய்து கொண்டே தான் இருப்பாங்க. ஸோ கம்ப்ளீட் பாய்காட் அதான் நம்ம கையில இருக்கு, நம்மளால அதான் பண்ண முடியும். யாரெல்லாம் உண்மையான செய்தி போடுறாங்களோ, நடுநிலையான செய்தி போடுறாங்களோ அவர்களை ஊக்குவிப்பது அகைன் அதுவும் நம்மளுடைய கடமை தான். இதே மாதிரி இன்னொரு மாடஸ் ஆப்பரண்டி ஆப்ரேட் ஆகுது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குற்ற சம்பவம் நடந்துட்டா அது எந்த மாநிலத்தில் நடக்குது, அது பாஜக ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தா சிஎம் should resign, பாஜக ஆளாத மாநிலமாக இருந்தா பிஎம் should resign. அவ்வளோ சோ சிம்பிள். ஒரு குற்ற சம்பவம் எங்க நடக்குது, அது பாஜக ஆளக்கூடிய மாநிலமா பாஜக ஆளாத மாநிலமா என்று பார்க்க வேண்டும். பாஜக ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தால் முதல்வர் ஆக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும். அது பாஜக ஆளாத மாநிலமாக இருந்தால் பிரதமர் ரிசைன் பண்ணணும். எவ்வளவு சிம்பிளா இருக்கு பாத்தீங்கன்னா. இதுதான் லாஜிக். லாஜிக்னா என்ன, லாஜிக்னா என்னன்னு கேட்டீங்களா? இது அல்லவோ லாஜிக். இப்படி தொடர்ச்சியாக ஒருதலை பட்சமாக ஒரு கட்சியை மட்டுமே, ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை மட்டுமே டார்கெட் செய்து கொண்டு அந்த மதத்தினவர் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறை கூட பூதாகாரமாக்கி ஆம்பிளிஃபை பண்ணி நீங்கள்லாம் குற்றம் செய்தவர்கள் என்று கில்ட் ட்ரிப் பண்ணி அவர்களை ஒரு குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளிட்டு, ஒரு சிறுபான்மை மதத்தினர் பெரும் தவறை செய்தால் கூட அதை மூடி மறைத்து ஆமா தெரியாம பண்ணிட்டாங்க அதனால என்ன, அவங்க பயந்து போயிட்டாங்க அதனால பண்ணாங்க என்று ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய இந்த ஒரு போக்கை தான் நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். நம்மளுடைய சேனலை தொடர்ச்சியாக இந்த போலிகளுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக செய்ய போகிறோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு என்றைக்குமே தேவை. அதனால சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். வந்தே மாதரம்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.